படத்துக்கு என்ன ப்ளஸ், நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்டருந்து, ராஜா சார்ட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார், ரொம்ப தெளிவாக இருப்பார். ஜில்லா, நான் ஜில்லாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எதுக்கு இங்கே வந்து படம் பண்ணுறீங்க அப்படின்லாம் என்கிட்ட சொன்னார். அது வந்துடுச்சா பிரச்சனையே கிடையாது. Hi, this is Marcus. நான் Oyee படத்தோட டைரக்டர் கம் ப்ரொடியூசர். அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த டைமில் என்னென்னா, நான் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு பயங்கர எந்துவாக ஒரு இங்கே ஒரு படம் பண்ண போகிறோம், இது பண்ணும்போது வந்து இங்கே வந்தப்போ எனக்கு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகு அப்படின்னு சொல்லும்போது நான் ஃபஸ்ட்டு அப்போ ட்ரை பண்ணது வந்து ஜேஎம் ராஜா சார்கிட்ட. ஒரு ஃபுல் லெங்த் ஃபேமிலி சப்ஜெக்டாக பண்ணுறாரு, ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், இமோஷன் இருக்கும், எல்லாமே இருக்குன்றதுக்காக நான் கண்டிப்பாக ராஜா சார்கிட்ட தான் ஜாயின் பண்ணுவேன்ட்டு அவர்கிட்ட அப்ளை பண்ணி அவர்கிட்ட போய் நான் சேர்ந்தேன். அதில் வந்து என் கூட ஒரு நிறையா அசிஸ்டன்ட்ஸ் ஒர்க் பண்ணாங்க. பட் அவங்க எல்லாமே அசிஸ்டன்ஸாக நம்மளை ட்ரீட் பண்ணல, எல்லோரும் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் ட்ரீட் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் அப்படி தான் இருப்போம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது. பட் ராஜா சாரை பொறுத்த வரைக்கும்னா is a very dedicative. அதாவது இன்றைக்கி ஒரு 24 ஹவர்ஸ் தான் ஒரு மனுஷனுக்கு இருக்குது அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த 24 ஹவர்ஸும் அந்த படத்தை பற்றி தான் யோசிப்பார். ஃபேமிலியாக சாப்பிட்றதா தூங்குறதா அதெல்லாம் அவருக்கு வந்து நெக்ஸ்ட்டு தான். அந்த 24 மணி நேரமும் அந்த படத்தை பற்றி தான் யோசிப்பேன். நானே யோசிப்பேன், எப்பட்றா ஒரு மனுஷனால் இப்படியெல்லாம் இருக்க முடியுது அப்படின்லாம் இருப்பேன். ஏன்னு சொன்னால் நம்ம ஒர்க் பண்ணுவோம், நம்ம காலைல ஒரு 8 o'clock 9 o'clock office போயிட்டோம்னா நைட் 10:30 11 ஆயிரும் சில நாளில். அப்போல்லாம் நம்மளுக்கு ஃபேமிலி, பட் வீட்டுக்கு வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும் என்ன ஏதுன்னு. பட் அதுங்காட்டி டயர்டாக இருப்போம், படுத்துங்கிடுவோம். ஆனால் அவர் அப்படி இருக்க மாட்டார் ராஜா சார். அவர் வீட்டுக்கு கிளம்பி போனாலும் ஒரு 1 o'clock ஏய் ஃபோன் வரும், திடீர்னு ஃபோன் வந்து இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயத்த எப்படி பண்ணுறது, அதுக்கு ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் இருக்கா, ஏதாச்சும் ஒன்று அவர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சீன் பிளான் பண்ணியிருக்கோம், இதுக்கு என்ன மாதிரி பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், உங்களோட ஐடியாஸ் என்னன்னு யோசிங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். ராஜா சார்கிட்ட நான் நிறையா கற்றுக்கிட்டேன். என்னென்னா, என்ன தான் இருந்தாலும் ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்டில் ஒரு டேரெக்டாக ஒரு ஃப்ரேமில் பார்க்கணுன்ற ஒரு விஷயம். சின்ன மிஸ்டேக் கூட அலோவ் பண்ண மாட்டார். கண்டினியூட்டி பயங்கரமாக பார்ப்பார். அவரை மாதிரி மெமரி இது வந்து எனக்கு இருக்கா என்னன்னு கேட்டாலே எனக்கு அது டவுட்டு தான். ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன ஷ்ரிங்க் இருந்தாலும் எங்கே பாரு அங்கே ஷ்ரிங்க் இருக்குது பாரு, போன ஷார்ட்டில் இல்லை, அது என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்வாங்க. ப்ராப்பர்ட்டி அந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல இருந்துச்சுன்னு வர, அது என்ன கலரு எல்லாம் எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்குவார். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்டாக இருப்பார். ஸோ அது வந்து எனக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் இருக்கணும், நம்ம ஒரு இதுலேருந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டோம் இல்லை இந்த இதை கூட மக்கள் நோட் பண்ணுவான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எனக்கு அவர் மூலியமாக தான் நான் இன்னும் நிறைய நான் படித்தது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்கிட்டருந்து கற்றுக்கிட்ட ஒவ்வொரு விஷயம், இந்த படத்துக்காக என்ன பண்ணணும், என்ன செய்யலாம், எப்படி ரெஃபரன்ஸ் எடுக்கிறது, என்ன செய்கிறது, ஒரு எனக்கு ஃபுல்லாக ஒரு கதையை சொன்னார். கதையை சொல்லிட்டு உன்னோட என்ன உனக்கு என்ன யோசிக்கிற, இதில் என்ன தப்பாக இருக்குது, என்ன லாஜிக்கல் மிஸ்டேக்காக இருக்குது, என்னன்னு கேளு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் கேட்பார். அவர் எல்லார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணுவார், கேட்பார். இப்போ ஒரு சாங் வந்து இந்த சாங் எப்படி இருக்குது, இந்த சாங் எந்த மாஸ்டர் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும், இதுக்கு என்னென்ன ப்ராப்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன செய்யலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்டையும் அவர் டிஸ்கஸ் பண்ணி இது என்ன செஞ்சால் பெட்டராக இருக்கும், படத்துக்கு என்ன ப்ளஸ். அவர் வேறு எதுவுமே யோசிக்க மாட்டார். படம் படம் படம், இந்த படத்துக்கு என்ன ப்ளஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், வேறு என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஃபைட் மாஸ்டர் கொண்டு இருப்பேன். என்னென்னா வேலாயுதம் ஒர்க் பண்ணும்போது டாம் டெல்மரை கூப்பிட்டு வந்தோம். டாம் டெல்மரை சும்மாலாம் கூப்பிட்டு வரல, அவரோட ஒர்க்ஸ் என்ன ஏது, அவர் பண்ணால் இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமா, என்ன செஞ்சால் பெட்டராக இருக்கும், ஸோ அவரோட எப்படி கோஆர்டினேட் பண்ணுறது, ஸ்டோரி போர்ட் போடுறது, எல்லாம் நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்டருந்து ராஜா சார்ட்டேருந்து கற்றுக்கிட்டேன். எல்லாம் எனக்கு அந்த ஒரு 2 இயர்ஸ்ன்றது ஒரு 2 இயர்ஸ் நான் இன்னொரு ஒரு மாஸ்டர் டிகிரி அவர்கிட்டேருந்து படித்தது தான் சொல்லலாம் டைரக்ஷனை பற்றி. அந்த மாதிரி ஒரு is a kind of ஒரு யூனிவர்சிட்டி டைப். நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து கற்றுக்கலாம். வெறும் ராஜா சார்கிட்ட மட்டும் இல்லை, அவங்க ஃபாதர் மோகன் சார்கிட்டையும் வந்து நீங்கள் நான் கற்றுக்கிட்டது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. I am very thankful for them. அடுத்தது நான் ஒர்க் பண்ணது வந்து நேசன் சார், ஜில்லா. அந்த படமும் சும்மா கிடையாது. நம்ம என்ன சொன்ன நேசன் சாரோட வேலாயுதம் ஏற்கனவே ஒர்க் பண்ணனால ஒரு பயங்கர ஒரு ரேப்போ. அவரும் எல்லாத்தையும் வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் பார்ப்பார் எல்லாத்தையும். ஏய் இது பண்ணுற, எல்லாரும் கேஷுவலாக விடுவார், ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார் நேசன் சார். ஸோ ஜாலியாக அவருக்கு என்ன வேணும் என்ன வேணுன்றதை ரொம்ப தெளிவாக இருப்பார். அது இல்லைன்னா நம்மளை தான் கேட்பார். அது வந்துடுச்சா பிரச்சனையே கிடையாது. நம்மளை சும்மா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டார், நோண்டிக்கிட்டு இருக்க மாட்டார். நேசன் சார் வந்து very clear what he wants. அவர் என்ன தேவையோ அதை மட்டும் எடுப்பார், செய்வார். அதுவும் வந்து எனக்கு ஒரு பெரிய பிக் ஃபிலிமாக தான் இருந்தது. ஏக்கச்சக்க க்ரௌடு, ஆர்டிஸ்ட்டு, அவங்களோட கோஆர்டினேட் பண்ணுறது எப்படி, டிசைன்ஸ்க்கு என்ன ஒர்க் அவுட் பண்ணலாம், என்ன செய்யலாம், ஃபோட்டோ ஷூட்டுக்கு என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன வெறும் ஃபோட்டோ ஷூட்டாக எடிட்டிங்கில் இந்த இதை எப்படி பண்ணுறது, காஸ்டியூமாக, ஆர்ட் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா இதுலேருந்தும் அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்கணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஆர்டிஸ்ட்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணி அவங்கள்ட்ட இந்த வேலை வாங்குறது, ஒரு டெக்னீஷியன்ட்டை எப்படி மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி ரெண்டு பேர்த்திட்டேருந்து நான் வந்து பயங்கரமாக கற்றுக்கிட்டேன். நேசன் சாராக இருக்கட்டும், ஜெயம் ராஜா சார்ட்டாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்திட்டையும் ஒரு படம் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது ரெண்டு விஷயத்தையும் பயங்கரமாக எனக்கு ஹெல்ப்ஃபுல். அதாவது அவங்களோட எனக்கு தனியாக கூப்பிட்டு இப்படி சொல்லி தந்தது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஏதாவது தப்பு பண்ணால் வந்து சொல்லுவாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ண, இந்த மாதிரி பண்ணியிருக்கலாமே, அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன மாதிரி செய்யணும் நீ, அந்த மாதிரி எனக்கு ஒவ்வொன்றும் அவங்களோட ஒவ்வொரு வாட்டியும் எந்த விஷயம்னாலும் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், they take ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சராக இருந்துச்சு ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணும்போது. ரெண்டு பேரும் எனக்கு வந்து ஒரு முக்கியமாக ஒரு தேர் ஒரு வெல்விஷர், ஒரு கைடு அவங்க ரெண்டு பேருமே எனக்கு. கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் என் படத்துலையும் அது ஒரு சின்ன இதுவாக இருக்குன்றது மக்கள் நீங்களாக பார்த்து உங்களுக்கு தெரிய வரும் நான் என்ன செஞ்சுருக்கேன்னு. அது அவங்க பார்த்துட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க, இது எது அவங்கள்ட்டேருந்து நான் கற்றுருக்கேன், எந்தெந்த விஷயம் அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதில் பெரிய ஒற்றுமை என்னென்னா, ரெண்டு பேர்த்திட்டையும் ஒர்க் பண்ணும்போது, ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணும்போது ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அது வேறு யாரும் இல்லை, இளைய தளபதி Vijay மட்டும்தான். அது ஒன்று தான் காமன் ரெண்டு பேரோட விஷயம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கலாம் ஃபியூ. Vijay அண்ணா அவர் வந்து such a gem of a person. என்னென்னா ரெண்டு பேரும் படத்துலேயும் அவரை நான் ஜெயம் ராஜா சார் படத்தில் தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் மீட் பண்ணியிருக்கேன், காதலுக்கு மரியாதை டைமில் ஒரு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் போக்கிரி டைமில் ஒரு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஃபேன் மாதிரி மீட் பண்ணியிருக்கேன். பட் படத்தில் அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பர், ஒரு வண்டர்ஃபுல், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவரோட ஒர்க் பண்ணும்போது வெரி சைலண்ட். அதாவது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இவர் இந்த மாதிரி அவர் அந்த மாதிரி அப்படின்னா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. He's a very humble, down to earth person, very good dancer. இது நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது நான் அவரோட பழகுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிச்சு. சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு காஸ்டியூம் பார்க்குறோமா அந்த காஸ்டியூம் விஷயமா அவரை போய் மீட் பண்ணுறதா இருக்கட்டும், அவர் நம்மளோட பேசுகிற ஒரு விஷயமா, அவர் என்னையவே வந்து அண்ணான்னு தான் கூப்பிடுவார். அந்த மாதிரி அவர் எல்லாத்தையும் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டாரு. வயசு வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டார். என்னண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் கேட்பார். அப்புறம் எனக்கு தனியாக அட்வைஸ்லாம் பண்ணார். இதுக்கு முன்னாடி எங்கே பண்ணீங்க அப்படின்லாம் கேட்கும்போது யூஎஸில் படித்தேன், யூஎஸில் படிச்சுட்டு எதுக்கு இங்கே வந்து படம் பண்ணுறீங்க அப்படின்லாம் என்கிட்ட சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லைண்ணா இங்கெல்லாம் பண்ணணுன்னு ஆசை இந்த மாதிரி. அப்புறம் உங்கள் இதை யார் மாற்ற முடியும், அதை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களே யோசிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது என்னவோ அதை செய்யுங்க அப்படின்னாரு. Vijay அண்ணா இன்னொரு விஷயம் அவரை பற்றி இது பண்ணேன்னா, நான் ஜில்லாவில் ஒர்க் பண்ணிருக்கும்போது நான் கொஞ்சம் டிசைன்ஸில் எனக்கு ஒதுக்கியிருந்தாங்க, போஸ்டர் டிசைன்ஸ் இதெல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ பண்ணும்போது ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டு Vijay அண்ணன்ட்ட காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்பப்போ அவரோட போய் கேரவேனில் உட்காந்துட்டு அவர் நம்மளோட பேசுகிற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது எப்படி பண்ணுறாங்க, இது ஏன் செய்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய என்கிட்ட நிறைய அவர் ஷேர் பண்ணார். சின்ன சின்ன விஷயமா, இந்த இது இப்படி இருந்துச்சு, அது இப்படி இருந்துச்சு, இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அவரோட ஒரு நல்ல ஒரு ரேப்போ கிடச்சிச்சு எனக்கு. இன்னமும் எங்கே பார்த்தாலும் எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு தான் சொல்லலாம். அவர் அந்த ஃபோட்டோஸ்லாம் அவர்கிட்ட காமிக்கும் போது அவர் நம்மள்ட்ட சில நேரத்தில் சஜஷன் கேட்பார், மார்க்கஸ் இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, எது நீ சூஸ் பண்ண அதை சூஸ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னுவார். மைன்யூட்டாக பார்ப்பார், ஃபேன்ஸ்க்கு என்ன பிடிக்குன்றதுக்காக ரொம்ப எஃபர்ட் எடுப்பார். எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாரோடையும் இருக்கணும்னு தான் அவருக்கு ஆசை. பட் ஒரு Due to some security problem அதெல்லாம் இருக்கிறனால அவரால் எல்லாரையும் பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் அவரோட பார்க்கணும் பேசணும்னு ஆசை, அவருக்கும் இதே தான் ஆசை. அப்புறம் Vijay அண்ணாவை பற்றி இன்னொரு விஷயம் சொல்ல போனோம்னா, நான் இந்த ஸ்டில்ஸு இதெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருப்பேன். காமிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதையும் பார்ப்பாங்க. ஒவ்வொரு டிசைன் வரும்போதும் அவருக்கு டைரக்டர்கிட்ட காமிப்போம். டைரக்டர் ஓகே சொன்னதுக்கப்புறம் Vijay அண்ணாட்ட காமிப்போம். அவரும் பார்ப்பார், ஏதாவது சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கா, தப்பு இருக்கா, பின்னால் ஏன் இந்த மாதிரி இருக்குது. அவர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிரிட்டிக்காக இருப்பார். இந்த இடத்துல இது தப்பு இருக்குது, ஏன் அவங்க ஃபாண்ட் இப்படி இருக்குது, வெறும் அவர் டைட்டில் மட்டும் பார்க்கன்ற ஒரு இதில் இருக்க மாட்டார். ஒவ்வொரு டெக்னீஷியன் பேரும் தெளிவாக தெரியுதான்னு பார்ப்பார். ஒவ்வொரு இதுலேயும் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் எடுக்கும்போது நம்ம யோசிப்போம், ஏன் அவர் பார்க்கணும்னா அவர் இதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு இருக்க மாட்டார். மற்ற ஸ்டார்ஸ் இது தெரியுதா? இப்போ ஒன்று நாங்கள் ஜில்லாவில் ஒர்க் பண்ணும்போது ஒரு சின்ன கரெக்ஷன், இப்போ சூரியன் அதில் நடிக்கும்போது கூட அந்த டிசைனில் இருந்தது. இப்போ சூரியன் நான் இதுக்கிட்ட ஒரு சின்ன ஒரு மார்க் மாதிரி கரெக்ஷன் இருந்தது. உடனே அவர் சொன்னார், அந்த கரெக்ஷன் பண்ணுங்க, அந்த இது தெரியக்கூடாது அப்படின்ற. இவர் ஃபோட்டோவில் வருதா அப்படின்னு மட்டும் இல்லை, மற்றவங்க இதுவும் கிளியராக இருக்கா அப்படின்னு பார்க்குற ஒரு டெண்டன்சி உள்ள ஆள். ஸோ அவர்கிட்டையும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெறும் இந்த இதை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லார் இதையும் பார்க்கணும், மற்றவங்களையும் இது பண்ணுன்ற ஒரு நினைக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் அவர். அப்புறம் அவரை பற்றி சொல்லணும்னா வேலாயுதம் ஸ்பாட்டில் சொல்ல போனால் ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட் சாங் எடுத்தோம். அந்த ஃபஸ்ட் சாங் வந்து பொள்ளாச்சியில் ஷூட் பண்ணிட்டுருக்கும்போது திருவிழா செட்டப்பு எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 days shoot பண்ணோம். அசோக் ராஜ் மாஸ்டரு, நியர்லி ஒரு 1000 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, டான்சர்ஸ் வந்து எப்படியும் ஒரு 400-500 டான்சர்ஸ் இருப்பாங்க. கிட்ஸு, ஃபாரினர்ஸு, பாம்பே, எல்லா பாய்ஸ் கேர்ள்ஸ்னு எக்கச்சக்க டான்சர்ஸ். பயங்கர வெயில், நாங்கள்லாம் வந்து ரொம்ப டயர்டாக இருப்போம். இங்கே Vijay வருவார், காலைல வந்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஷார்ட் எடுத்தோம், எந்த மூமெண்ட்னாலும் அவர் சொல்லவே வேணாம், அவர் பெரிய டான்ஸரு, ஈஸியாக பண்ணிடுவார். இருந்தாலும் அந்த வெயிலில் போய் நின்று அதெல்லாம் பக்காவாக பண்ணுவார். பண்ணி முடிச்சுட்டு கேப்பில் திடீர்னு Vijay மட்டும் போவார், இங்கே வேறு ஏதாச்சும் கம்போஸ் பண்ணுவாங்க, இல்லை அந்த மாதிரி கேப்பில் சரி கேப்பில் போய் கேரவானில் தான் ரெஸ்ட் எடுப்பாருன்னு பார்த்தா, அங்கே போய் பார்த்தா ஃபேன்ஸ் வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வருவாங்க. பார்த்தா ஒரு 400-500 பேர் வருவாங்க. ஒவ்வொருத்தரோடையும் நின்று ஸ்மைல் பண்ணி அவங்களோட ஒவ்வொரு ஃபோட்டோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாரு. அதை பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்புறம் அவங்கள நிப்பாட்டுவாங்க, வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு இங்கே வருவார். இங்கே வந்து டான்ஸ் ஆடுவார், திருப்பி அங்கே போவார். வித்தவுட் பிரேக்குன்னு சொல்லலாம். ஃபேன்ஸ்க்காக எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவ்வளோ வெயில் கஷ்டம். அவர் நினச்சா அங்கே யாரையும் பார்க்க வேணாம்னு சொல்லியிருக்கலாம், யாரையும் ஃபோட்டோ எடுக்க வேணாம்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வெயிலே பயங்கரம், அப்படி பயங்கர டயர்டு, எல்லாராலையும் முடியல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அவர் அதெல்லாம் செய்யாமல் ஃபேன்ஸ்க்காக டைம் பண்ணணும், அவங்க இதுக்காக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கணுன்றதுல அவர் ரொம்ப இது பண்ணார். ஜில்லாவில் வந்து இன்னொரு ஒரு நான் பார்த்தோன்னு ஷாக் ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, Vijay வந்து ரியலி குட் டான்ஸர், பெரிய டான்ஸர் அதெல்லாம் இருந்தாலும் அப்பார்ட் ஃப்ரம் it இந்த வெரசா போகையில் சாங், அது வந்து ரொம்ப பிக்சரைசேஷனாக ரொம்ப எல்லாருக்கும் பேசப்பட்ட படம், ரொம்ப பிடிச்ச சாங். எனக்கு ரொம்ப ஒன் ஆஃப் the ஜில்லாவில் ஒன் ஆஃப் the favourite சாங்குன்னு சொல்லலாம் வெரசா போகையில். அது வந்து ராஜசுந்தரம் மாஸ்டர் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு 2.5 டேஸ்ன்னு நினைக்கிறேன். 2.5 டேஸில் மாஸ்டர் முடிச்சிட்டாரு. அப்போ அந்த தேர்ட் டே பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேர்ட் டே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எல்லாம் பண்ணார். இந்த பிஜிஎம் வந்துருச்சா, இந்த பல்லவி ஓவரா அப்படின்னா அப்போதுன்னு பார்த்தா ஒரு பெரிய பல்லவி மட்டும் மிஸ்ஸிங். இந்த ஒரு பல்லவி எடுத்தால் முடிஞ்சிருச்சுன்னாங்க. அப்போ நான் இன்றைக்கே முடிக்கிறேன்னாரு. அப்போ நேசன் சார் கூட கிண்டல் பண்ணிட்டு இருந்தார், என்ன மாஸ்டர் கால் ஷீட் ப்ராப்ளமா, சீக்கிரமாக முடிக்கிறீங்க, உங்களுக்கு தான் நான் 4 நாள் தந்திருந்தேனே, 5 நாள் தந்திருந்தேனே, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னு, இவ்வளோ பெருசாக இருக்கே சார், Vijay பற்றி வரைக்கும் என்ன கவலை, நீ விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. ஒரு 45 மினிட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ராஜசுந்தரம் மாஸ்டர் டான்சர்ஸை வச்சு அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பண்ணார். ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன லெக் மூமெண்ட்டு, ரைஸு, இறங்குறது, போகிறது, ஒவ்வொரு அழகாக பண்ணாங்க. அவ்வளோவும் பண்ணி என்ன 45 மினிட்ஸ் ஆச்சு. கேமரா ஜிம் கணேசன் சார்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த கேமரா இங்கேருந்து மூவ் பண்ணால் போதும் அப்படின்னு. அவரும் ஃபாலோ பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டாங்க. எல்லாம் 45 மினிட்ஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நேரத்தில் அங்கேருந்து Vijay அசிஸ்டன்ட் என்ன அடுத்த ஷாட்டு எதுவும் இருக்கா அப்படின்னோன்னா உடனே அப்புறம் தான் போய் கூப்பிட போனோம் Vijay அண்ணனை. Vijay அண்ணா வந்தார். வந்து சரி ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் போய் வேகமாக போய் மானிட்டர் பின்னால் உட்காந்துக்கிட்டாரு. உடனே Vijay நான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த பல்லவி போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கும். ஃபுல் பல்லவி பண்ணார். ஆடி முடித்தாங்க டான்சர்ஸு. டான்சர்ஸ் ஆடி முடிச்சுன்னு Vijay நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பொறுமையாக தேடினாரு. மாஸ்டர் எங்க, மாஸ்டர் எங்க, மாஸ்டர் எங்கன்னு தேடினாரு. மாஸ்டர் அப்படியே குனிஞ்சிக்கிட்டாங்க. உடனே என்ன மாஸ்டர் ஏன் ஃபுல் பல்லவியாக பண்ணுறீங்க, பாதி பாதியாக பண்ணிடலாமே அப்படின்னாங்க. உடனே அதெல்லாம் இல்லை, நீங்கள் பண்ணுவீங்க, நீங்கள் பண்ணுவீங்கன்னு Vijay நான் பயங்கரமாக பூஸ்ட் பண்ணார். உடனே Vijay நான் பார்த்தாரு. அவங்க டான்ஸஸ் ஆடுறத அப்படியே பொறுமையாக பார்த்தாரு. நானும் யோசிச்சே இருந்தேன், என்னடா எப்பட்றா பார்க்குறாருன்னா எல்லாம் அப்படியே பார்த்தாரு. கையை இப்படி இப்படி இப்படின்னு லைட்டாக இப்படி இப்படின்னு மூவ்மெண்ட் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். சரி என்னடா ஃபுல்லாக ரிஹர்சலும் பண்ணலையே, ஸ்டெப்பு போடலையே அப்படி இப்படின்னாரு. ஒரு வாட்டி பார்த்தாரு, ஃபுல்லாக பார்த்தாரு. ஓகே மாஸ்டர் போயிடலாம் அப்படின்னாரு. எங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு ஷாக்கு, கேமராமேன்லேருந்து எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா சும்மா பார்த்தாரு போயிடலான்றாரு. சரின்னு சொல்லி ஆரம்பித்தார், ஆட ஆரம்பித்தார். ஆட ஆரம்பிச்சோன்னா ஒரு பாயிண்டில் வந்தோன்னே சின்ன லைட்டாக ஸ்டக் ஆனார். ஸ்டக் ஆனோன்னே Vijay என்ன சொன்னானா, இல்லை இல்லை ஒன் மோர் போயிடலாம் அப்படின்னு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஒன் மோர் போனார். உடனே போயிட்டு இருக்கோம். அந்த ஸ்டெப்லாம் தாண்டி திருப்பி எண்டுக்கிட்ட வந்துட்டார். அங்கே லைட்டாக சின்னதாக ஒரு ஸ்டாமர், லைட்டாக ஒரு எக்ஸ்ப்ரெஷனில் அவருக்கு லைட்டாக கட் ஆச்சு. உடனே அவரே ஃபீல் பண்ணி இல்லை இல்லை வேணாம் ஃபஸ்ட்லேருந்து போனது. மூணாவது டேக்கு யாரும் நம்ப முடியாது, ஃபுல் பல்லவி அட்ட ஸ்ட்ரெச்சுக்கு.
பக்காவாக ஆடினார்.
சுத்து வட்டாரத்தில் தந்த பட்டம் எல்லாம் இப்ப நூல இருந்த காத்தாடியா.
அதோட மாஸ்டர் செம்ம, அவ்வளோதான். அப்பயே சொன்னேன்ல, இதுதான் அவங்கெல்லாம் உங்களால் முடியும்னு. ஏன் மாஸ்டர் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க இதெல்லாம் அப்படின்னு. தப்பாக இருந்தால் என்ன, தப்பாக இருந்தால் திருப்பி எடுக்க போகிறோம் அப்படின்னு மாஸ்டர் ரொம்ப ஈஸியாக சொன்னாங்க. பட் விஜய்னா இல்லை அப்படின்னு. ஸோ அவரோட ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்கும், எப்படி அப்சர்வ் பண்ணுறாரு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படின்றது இன்னும் எனக்கு தோணுச்சு. ஏன்னு சொன்னால் இந்த டிசைன்ஸ் எல்லாம் நான் அவர்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி காமிச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணேன், கட் பண்ணி இங்கேருந்து அதுக்கு ட்ராக் பண்ணி போட்டுட்டு அதில் ஒரு சின்ன ஒர்க் பண்ணேன். அப்போ Vijay கிட்ட இதை எப்படி பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொன்னார். ஒன்று இது இப்படி தானே இந்த மாதிரி செய்யணுன்னா அவ்வளோதானா அப்படின்னாரு. அவ்வளோதான் அப்படின்னா அப்புறம் அவர் ஒரு வாட்டி பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னாரு. ஸோ அவர் சொல்லிக் கொடுக்கும்போது நான் அப்போ யோசித்தேன், அவ்வளோ பெரிய ஸ்டாரு நம்மள்ட்ட வந்து இதை சொல்லிக் கொடுங்கன்ற கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் நான் யோசித்த ஒரு விஷயம் எப்படின்னா, அவர் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் யார்கிட்டேருந்து என்ன கற்றுக்கலாம், ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து என்ன கற்றுக்கலாம், அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு பாருங்க. That is hats off to him. Velayutham படத்தை பற்றி சொல்லணும். வேலாயுதம் படத்தில் இன்னொரு ஹாப்பி மூமெண்ட் ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது வந்து ரெண்டு பேரும் தளபதி ரெண்டு பேர்த்தையும் ஒரே இடத்துல பார்த்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும், அது மங்காத்தா டீமாக இருக்கட்டும், வேலாயுதம் டீமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட். என்னென்னா திடீர்னு பக்கத்து பக்கத்தில் தான் ஷூட் போச்சு பின்னி மில்ஸில். திடீர்னு இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, அவர் அஜித் சார் வந்தார். வந்து ஒவ்வொருத்தரையும் இன்வைட் பண்ணாங்க. டேரக்டரை, கேமராமேனை, ஹீரோ Vijay சாரை வந்து இன்வைட் பண்ணார். இந்த மாதிரி நாளைக்கு நான் பண்ணுறேன், எல்லோரும் அங்கே தான் வந்து சாப்பிட்ணும், எல்லாம் இது பண்ணணும் அப்படின்னாங்க. ரொம்ப எல்லோரும் வாஸ் ஹாப்பி அண்ட் ஷாக்கு. இதில் யாருக்கும் தெரியாது. திடீர்னு பார்த்தா Vijay சார் வந்து அவங்க வீட்டிலேருந்து வேறு வர சொல்லியிருந்தாங்க. அங்கிட்டு பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸு ராஜா சார் வீட்டிலேருந்து வேறு வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்திருந்தாங்க. பட் லஞ்சு பிரியாணி சும்மா சொல்லக்கூடாது, தலை சூப்பராக செஞ்சுருந்தார். Vijay சாரும் பார்த்தீங்கன்னா அதுக்காக அந்த டைம் கரெக்டாக வந்து அவர் வந்து டேரக்டர்கிட்ட பெர்மிஷன் கேட்டார். இந்த மாதிரி சார் ஒரு 1 o'clock விட்ருங்க, இன்னைக்கு அஜித் சார் லஞ்ச் போகிறேன்னு இருக்காங்களே போகணுன்னு அவர் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டாரு. ப்ளஸ் இங்கேருந்து எல்லோரும் அங்கே போனாங்க, டேரக்டர் எல்லாம். மற்றபடி எங்களுக்கெல்லாம் இங்கேவே பிரியாணி வந்துச்சு, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் என்னென்னா, ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட எல்லா டெக்னீஷியன் ஒரு 300 to 400 technicians work பண்ணாங்க. சின்ன எல்லா டிபார்ட்மெண்ட் ஆஃப் எல்லாருமே அஜித் சார் Vijay சாரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து எங்கேயும் யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம். கிட்டே நியர்லி 400 டெக்னீஷியன்ஸ் அங்கே எடுத்தது ரொம்ப சந்தோஷம். Vijay சார் வந்து அஜித் சாருக்கு வந்து டேக் வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணார். They are very happy. அதுக்கப்புறம் அஜித் சார் அப்பப்போ வருவாங்க செட்டுக்கு பார்க்க, என்ன எப்படி போகுதுன்னு Vijay சார் போய் பார்த்தாங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன அவங்களுக்குள்ளார வந்து ஒரு மியூச்சுவல் பாண்டிங் ஒன்று இருக்குன்னு சொல்லலாம். அப்பார்ட் ஃப்ரம் நம்ம ஃபேன்ஸாக மற்றவங்க ஒவ்வொருத்தவங்களும் சண்டை போட்டுக்கிற இதை தவிர ஆக்சுவலாக அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ரெண்டு பேருக்கும் equal amount of fans and everybody எல்லாரும் இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் சண்டை போட்டுக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது சோஷியல் மீடியாவில். தயவுசெய்து இதுலலாம் சண்டை போட்டுக்காதீங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ குட் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு வந்து it's a competition தான். நீங்கள் ரேஸில் யாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றது நீங்கள் படத்தில் போய் அவங்க படத்தை பார்த்து படத்தை ஓட்டுங்க. விசிடியில் பார்க்காதீங்க, தேட்டரில் போய் பாருங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே சண்டை போட்டுக்கிறதுல பிரச்சனை இல்லை. நீங்கள் காமிக்கிற காம்படிஷன் அவங்களோட எத்தனை நாள் ஓடுச்சுன்ற ஒரு இதை நீங்கள் காட்டுங்க. ஆஸ் அ ஃபேனாக நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா they will be very happy than நீங்கள் அவங்களோட மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஃபைட் பண்ணிக்கிறதுக்கு. That's it. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னா எனக்கு தெரியாது. பட் எனக்கு கண்டிப்பாக அவர்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு is a big fan of cars. அவருக்கு கார்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அது சும்மா பிடிக்குன்றது மட்டும் இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்குவார். He loves driving. அவருக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப அதுக்கு மேலே பிடிக்கும். அவரை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம், இவர் இந்த கார் வச்சுருக்காரு, அந்த கார் சும்மா வைக்கணுன்றதுக்காக வைக்கிறது இல்லை. அவருக்கு he wants to buy it, drive பண்ணுவார். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் பல வாட்டி பார்த்துட்டேன். அந்த காரை கூட அவர் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவார். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தால் கூட அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அந்த மாதிரி is a very fond of cars. எக்கச்சக்க கார் ஓட்டு, இப்போ புது கார் அதை ஓட்டி பார்க்கணுன்னு பார்ப்பாரு. நிறைய பேர் சூரியன் நான் ஃபஸ்ட் டைம் கார் வாங்கிட்டு வந்து Vijay அண்ணா தான் ஃபஸ்ட்டு ஓட்ட சொன்னாங்க. ஸோ ஒன்றுமே சொல்ல, எதுக்குண்ணா அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, டக்குன்னு கார் எடுத்தார், ஒரு ரவுண்டு போனார், வந்தார். So is very fond of cars. ஒரு கார் விடாமல் எல்லா காரும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்காக நான் பல பேர்த்த கேட்டேன். அவங்க Vijay அண்ணா வந்து கார் வாங்குவாங்க, வாங்கிட்டு ஒரு 1 இயர் ஆச்சு அட்லீஸ்ட் ஃபுல்லாக எல்லா காரையும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரீசேல் பண்ணுவாங்க, வேறு புது கார் வாங்குவார். எனக்கு தெரிஞ்சு அவர் வீட்டில் நான் வந்து மாருதி ஆல்டோவா, ஸ்விஃப்டா, இந்த மாதிரி சின்ன கார்லேருந்து பெரிய கார் வரைக்கும் he loves to drive cars மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் it's ஒரு இப்படி ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து அவரோட ஒர்க் பண்ணும்போது உள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது மற்றபடி நான் பொதுவாக எனக்குள்ளார உள்ள ஒரு ஃபீலிங்கை தான் நான் உங்கள்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி வந்து படங்கள் நிறையா இருக்குது.
எக்கச்சக்கமான படங்கள் வருது. ஒரு வாரத்துக்கு 7 படம், 5 படம், 4 படம்னு வந்துக்கிட்டே இருக்குது. வாரம் வாரம் 4 படம் 5 படம் வருது. உங்களுக்கு பார்க்க டைம் இருக்காது, அதுவும் நான் ஒத்துக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் போய் பார்க்கணும்னா அது ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை வந்து ஒரு விசிடியில் செலவு பண்ணுற காசுக்கு தாராளமாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து எல்லோரும் தேட்டரில் பார்த்தா அந்த ஒர்க் பண்ணுறவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லா படங்களும் பார்க்கப்படுறதில்ல. என்னென்னா இன்றைக்கி நான் ஆஸ் அ Oyeeன்னு ஒரு படம் எடுத்திருக்கேன் as a director cum producer. எனக்கு ஹாப்பி வித் மூவி what நான் என்ன எடுத்திருக்கேன்றதில் நான் I'm very happy. இதை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஸ்டாராக இருந்தால் தான் வந்து பார்க்குறாங்க, செய்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் ஒரு நல்ல கண்டென்ட்டாக இருந்து டாக்காக வந்தால் மட்டும்தான் செய்கிறாங்களே தவிர யாரும் போய் பார்க்கணுன்னு அவசியம் பட மாட்டேங்கிறாங்க. பார்க்குறாங்க, இது என்னடா இல்லை புது மூஞ்சியாக இருக்குது போய் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அதுக்காக மெனக்கேடுறாங்க. அவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னும் அவ்வளோ படங்கள் இருக்குது, வரத்துக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நியர்லி ஒரு 300 மூவிஸ் இருக்குது. எல்லாருக்கும் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி தான். நீங்கள் உங்கள் ஒர்க்கில் இருக்கும்போது உங்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்கலாம், அவ்வளோ காம்படிஷன் இருக்கலாம். பட் இருந்தாலும் ஈச் கம்பெனியாக நீங்கள் போய் பார்க்குறீங்க, செய்கிறீங்க, உங்களுக்கு எங்கே அப்லிஃப்ட் கிடைக்குதோ போகிறீங்க. அந்த மாதிரி தான் அவங்க புதுசாக வராங்க. ஹீரோ புதுசாக வரும்போது நீங்கள் பார்த்து அவங்கள ஓகே சொல்லி போனால் தான் அவங்களும் அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டார்ஸாக ஆக முடியும். ஸோ அதுக்கு நீங்களாம் வரணும், ஹெல்ப் பண்ணணும், பார்க்கணும். முக்கியமாக நியூ ஃபேஸஸ்னாலும் பாருங்கள், நல்ல கண்டென்ட் அவங்கள வந்து பார்த்துட்டு நிறையா நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது அது உங்களோட கருத்து. அதை நான் எதுவும் இது சொல்கிறதுக்கு இல்லை. தயவுசெய்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், ப்ரொமோட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பாருங்கள், நியூ கமர்ஸ்னாலும் மக்களாக நீங்கள் எதுவும் அவாய்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Oyee April 1 வருது. டெஃபினட்டாக வந்து தேட்டரில் பாருங்கள். You will enjoy it. இது கம்ப்ளீட் ஒரு ஃபேமிலி ரொமான்டிக் காமெடி ட்ராமா. இது ஃபன் ஃபில்லிங்காக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக இதை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. Do come and watch it in theatres. Thank you.